காலை வணக்கம். தீர்ப்புகளை படிக்கிறது, தீர்ப்புகளை படிச்சிட்ட பிறகு முழுமையாக படிக்கணும். ஏதோ ஒரு போர்ஷனை வரைக்கும் படிச்சுட்டு அதை எடுத்துகிட்டு போய் அந்த தீர்ப்பை வந்து நீதிமன்றத்தில் கொடுத்தீங்கன்னா, மொத்த தீர்ப்பையும் நீதிபதி படித்தாருன்னா அதில் இருக்கிற பல இண்டெக்ஸு ரேஷியோ வந்து உங்களுக்கு விரோதமாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். உங்கள் டிஃபென்ஸை வந்து அந்த நீதிமன்றம் வந்து ஓவர் கம் பண்ணி உங்களுக்கு விரோதமாக அந்த மாதிரி தீர்ப்புகளை படித்து தான் கொடுக்கும். இப்போ நான் உங்கள் கூட பகிர போகிற தீர்ப்பு இருக்க, இது ஒரு பிரம்மாண்டமான தீர்ப்பு. இந்த தீர்ப்பில் வந்து நிறைய ரேஷியோ வந்து அரசு தரப்புக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி டிஃபென்ஸுக்கும் கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த தீர்ப்பை நீங்கள் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா எதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கோ அந்த ஏரியாவுக்கு கொடுத்தீங்கன்னா நீதிமன்றம் வந்து இந்த பக்கம் இருக்கிறதையும் படிச்சுட்டு உங்களுடைய அந்த டிஃபென்ஸை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் இந்த தீர்ப்பை நீங்கள் கண்டிப்பாக படித்து வச்சுக்கணும். ஏன்னா இதை அரசு தரப்பு மூலமாக கொடுக்கும்போது அதற்கு பதில் கொடுக்க வேண்டிய நிலையில் நீங்கள் இருக்கிறதுனால இந்த தீர்ப்பை கண்டிப்பாக நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கணும். குற்ற வழக்கறிஞர் பரீட்சை எழுதுகிறவங்களா இருந்தாலும் சரி, குற்றம். இந்த வழக்கு இப்போ நான் இப்போ உங்களோட பகிர்ந்து போகிற வழக்கு வந்து கண்டிப்பாக ஆம்ஸ்ட்ராங் மர்டர் கொலை வழக்கில் உபயோகப்படுத்தக்கூடிய பல வாய்ப்புகள் இருக்குது. அது ரொம்ப தூரம் போகக்கூடிய வழக்கு தான், அது உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த கேஸை பற்றி பார்ப்போம். AIR 2024 Supreme Court 5148, AIR 2024 Supreme Court 5148, Ramadevi versus State of Bihar. இதில் என்னன்னா மொத்தம் 9 அக்யூஸ்டு, 302, 333, 307 எல்லாம் இருக்குது. அவர் எம்எல்ஏ வந்து சுட்டு கொன்னுடுறாங்க. அது வந்து 9 அக்யூஸ்டு. அதில் வந்து பார்த்திங்கன்னா கீழ்கோர்ட்டில் 9 பேருக்கும் கன்விக்ஷன் கொடுக்குறாங்க, சாட்சிகளை பிலீவ் பண்ணி. ஹைகோர்ட்டு எல்லாரையுமே விடுதலை பண்ணிடுது. உச்சநீதிமன்றத்தில் அப்பீல் போகும்போது 2 அப்பீல், ஸ்டேட் கவர்மெண்ட்டும் அப்பீல் போகுது, இறந்து போனவனுடைய மனைவியும் அப்பீல் போகும்போது உச்சநீதிமன்றம் பல்வேறு GH இதை வர H L M M வரைக்கும் இண்டெக்ஸு ரேஷியோ கொடுத்துருக்காங்க. அதை கொடுத்து A4 A8க்கு மாத்திரம் கன்விக்ஷன் கொடுக்குறாங்க. கீழ்கோர்ட்டுக்கு கொடுத்த தண்டனையை உறுதி செஞ்சு ஹைகோர்ட்டு கொடுத்த அக்யூட்டில் ரத்து பண்ணிவிட்டு மிச்சம் பேரை 7 அக்யூஸ்டை விடுதலை பண்ணுறாங்க. இப்போ ரேஷியோ என்னென்ன சொல்லப்படுகிறதுன்றது மாத்திரம் நான் அவங்க கூட பகிர்ந்துக்கிறேன். முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த புகாரில் கொடுத்ததை விட நீதிமன்றத்தில் வந்து சொல்கிற சாட்சி வந்து அது தப்பாக இருக்குது. ஏன்னா கண்ணுற்ற சாட்சியுடைய விவரம் வந்து புகாரில் சொல்லப்படாமல் நீதிமன்றத்தில் வந்து சொல்கிறதுனால அந்த சாட்சியை வந்து ரிஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. Testimony of informant averring presence of the death was contrary to his farde bayan. Farde bayan complaint. அப்புறம் சின்ன சின்ன தவறுகளுக்காகவும் மருத்துவமனையில் பின்பற்றாத நெறிமுறைகளுக்காகவும் கண்ணுற்ற சாட்சிகளுடைய சாட்சியத்தை வந்து புறக்கணிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சாட்சிக்கு வந்து கொலை வழக்கு இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக அவர் சாட்சியத்தை நிராகரிப்பார். அவர் உண்மையை பேசுகிறாரா பொய்யை பேசுகிறாரா என்பதை தான் கண்டறியணும் அப்படின்னு அடுத்த விஷயம். இந்த ஒரு சாட்சி வந்து சாட்சி வந்து சம்பவத்தில் இருந்ததுன்னு சொல்கிறாங்க, இன்னொரு சாட்சி அங்கே இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்படி சின்ன சின்ன தவறுகள் சொல்கிறதுனால ஹாஸ்டைல் விட்னஸோட ஒரு பகுதி சாட்சியத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதை அரசு வழக்கை நிரூபிக்கப்பட்டதாக கருதலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் வந்து என்னென்னா, சாட்சி வந்து ஒரு ஏரியா சாட்சி சொல்லும்போது அந்த அம்மா வந்து இயர்சே காதால கேட்ட விபரத்தை சொல்கிறாங்க. இன்னொரு ஏரியா சாட்சியத்தை பார்க்கும்போது அந்த அம்மா அந்த இடத்துல மற்ற சாட்சிகள் கண்ணுற்ற சாட்சிகள் இருந்ததற்கான சாட்சியம் அளிப்பதுனா அது டைரக்ட் எவிடன்ஸ், அதை அக்செப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் டீப்பாக படிங்க, அப்போ தான் நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு புரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வந்து ஐடென்டிஃபிகேஷன் பெரேட் இல்லை, வண்டிகள் வந்து கைப்பற்றப்பட்டவில்லை, அது இல்லாமல் வந்து ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டவில்லைன்ற ஒரே காரணத்துக்காக அரசு தரப்பத்தினுடைய கண்ணுற்ற சாட்சிகளை புறக்கணிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எஃப்ஐஆர் வந்து உடனடியாக நீதிமன்றத்துக்கு போக வேண்டியது என்ற கட்டாயத்துக்கு காரணம் என்னன்னா, எஃப்ஐஆர் வந்து திருத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, அதனால் அதை வந்து மேனிப்புலேட் பண்ணலாம், அதை பண்ணுறாங்க. ஆனாலும் இந்த உச்சநீதிமன்றம் என்ன சொல்றதுன்னா, அந்த ஒரு காரணம் ஒரு தவறை வச்சு கண்ணுற்ற சாட்சிகளுடைய சாட்சியத்தை புறக்கணிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் 161 ஸ்டேட்மெண்ட்டில் இல்லாத இருந்தபடி சொல்லாமல் நேரங்களையும் இடங்களையும் சிறிது மாற்றி சொல்கிறத வச்சு சாட்சி பொய் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு இதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்புறம் வந்து சாட்சி வந்து பல தேவையில்லாத சாட்சிகள் சொல்கிறது, சில முக்கியமான சாட்சிகளை சொல்லாமல் போகிறது, இதை வச்சே அவர் வந்து அந்த இடத்துல இல்லைன்றது முடிவு பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 307 வந்து கன் ஷாட்டு வந்து எக்ஸிஸ்ட் இன்ஜுரியை பற்றி சொல்லி, எக்ஸிஸ்ட் இன்ஜுரினா என்ன? துப்பாக்கியில் சுட்டா குண்டு உள்ளே போய் தொலைச்சிக்கிச்சுன்னா பொட்ரூடிங் இன்ஜுரி, அது கன் ஷாட் இன்ஜுரி. அது நிறைய விஷயங்களை அதை குறுக்கு விசாரணை பண்ணுறதுக்கு பேலஸ்டிக்கு புக்கு எடுத்து படிக்கணும். எக்ஸிஸ்ட் இன்ஜுரினா குண்டு வந்து உடம்பை உரசிக்கிட்டு போகிறது, குண்டு உள்ளே போகாது, அதனுடைய அந்த பகுதி மாத்திரம் இடித்து அதனுடைய வெப்பத்தின் காரணமாக அந்த தகடு காரணமாக காயங்கள் ஏற்படும், அதான் எக்ஸிஸ்ட் இன்ஜுரி. அப்புறம் ஒரு சாட்சி வந்து கான்ஸ்பிரசியை பற்றி சொல்கிறாங்க. கான்ஸ்பிரசியை வந்து எப்படி ப்ரூவ் பண்ணணும், எப்படி ப்ரூவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ரேஷியா கொடுத்துருக்காங்க பேரா 35-40. என்னன்னா இது வந்து டெலஃபோன் ரெக்கார்ட்ஸ் வந்து இல்லை என்ன, அதனால் வந்து ஒரு சாட்சி வந்து ஒரு விதமாக சொல்லுது, ஒரு சாட்சி வந்து ஹாஸ்டைல் ஆகிடுது. அதை வச்சு 1 இயர் ரெண்டு ரெண்டு ஒரு வருஷம் 2 மாதம் கழிச்சு 14 மாதம் கழிச்சு அவனுடைய ஸ்டேட்மெண்ட்டை வந்து ரெக்கார்ட் பண்ணதுனால அது சார்ஜ் கான்ஸ்பிரசி not ப்ரூவ்டுன்னு விடுதலை பண்ணிடுறாங்க. அப்புறம் ரெண்டு சாட்சிகளில் ஒரு சாட்சி வந்து ஒரு அக்யூஸ்ட் இருந்தான்னு சொல்கிறான், இன்னொரு சாட்சி ஒரு அக்யூஸ்ட் இல்லைன்னு சொல்லி மாற்றி மாற்றி சொல்கிறதுனால அந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து முரண்பாடுகளுடையதுனால அதை வந்து பெனிஃபிட் ஆஃப் டவுட்டு கொடுத்து அக்யூஸ்டை விடுதலை பண்ணிடுறாங்க. ஸோ மற்ற விஷயங்களுக்கெல்லாம் தண்டனை உறுதி பண்ணப்பட்டு A4 A8க்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்பை வந்து படித்து வச்சுக்கணுமே தவிர டிஃபென்ஸ் சார்பில் இந்த தீர்ப்பை நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். அரசு வழக்கறிஞர்கள், சிறப்பு அரசு வழக்கறிஞர்கள் நியமிக்கப்படுகிறவர்கள்லாம் வந்து இந்த தீர்ப்பை கட்டாயம் படித்து அட்டுவமாக வச்சுக்கணும். அட்டுவம்னா ஷார்ப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். டிஃபென்ஸ் லாயர் டிஃபென்ஸுக்காக இதை ஷார்ப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணுன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. காலை வணக்கம். நன்றி.